தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறையோட கோல்டன் ஏஜா நம்ம திராவிட மாடல் ஆட்சி இருக்கு. நேஷனல் லெவல் போட்டிகளாக இருந்தாலும் இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட்டுகளாக இருந்தாலும் ஹை குவாலிட்டியில ஹோஸ்ட் பண்ற இடமா நம்ம தமிழ்நாடு வளர்ந்திருக்கு. விளையாட்டை வளர்க்க, திறமையான வீரர்களை அடையாளம் கண்டு ஊக்குவிக்க, உரிய அங்கீகாரம் வழங்க முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் பரிசு தொகையோட இந்த முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகளை நடத்தி இருக்கிறோம். இந்த சிஎம் டிராபியோட கடந்த ஆண்டு வெற்றியை பார்த்து பதினாறு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி எட்டு பேர் இந்த ஆண்டு பங்கேற்க ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. ஐந்து பிரிவுகளின் கீழே நடந்த முப்பத்தெட்டு போட்டிகள்ல மாவட்ட மண்டல அளவை எல்லாம் கடந்து முப்பத்தி ரெண்டாயிரத்திற்கு மேற்பட்ட வீரர்கள் ஸ்டேட் லெவல்ல கலந்துகிட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு, வீராங்கனைகளுக்கு நான் சொல்லிக் கொள்வது, உங்களுக்கான அத்தனை வாய்ப்புகளை நாங்கள் நிச்சயம் உருவாக்கி தருவோம். நீங்கள் விளையாட்டில கவனம் செலுத்தி முறையா பயிற்சி பண்ணி உங்க திறமையால நம்ம தமிழ்நாட்டுக்கு, இந்திய நாட்டுக்கு பெருமை சேருங்க.